தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தாழையூத்து கிளை சார்பில் கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் தாழை உமர் ஃபாரூக் தலைமையில் கலீல் ரகுமான், சையத் அலி இப்ராஹிம், சேக் ஆகியோர் முன்னிலையில் தாழையூத்து இபி அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தாழையூத்து ஊராட்சி மன்ற தலைவர் SVS beer Mohideen, நெல்லை மண்டல செயலாளர் அப்துல் ஜபார், மாவட்ட பொருளாளர் சாந்தி ஜாபர், மாவட்ட துணைச் செயலாளர் முத்துவீரன், மாவட்ட செயலாளர் ஜமால், மாவட்ட துணைச் செயலாளர் சந்தைப்பேட்டை செய்யது, மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஷாருக் அப்பாஸ், வர்த்தகணி சாதிக் பாட்சா, கிருஷ்ணன், பழனிபாபா பேரவை நெல்லை ரஃபீக், மானூர் ஒன்றிய செயலாளர் ஜோயல் முகமது, மாணவரணி நிர்வாகிகள் ஹரீஸ், ரியாஸ் கான், ஜஹாங்கீர், சுபியான் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.